உற்ற துணை நீ என்று உணர்ந்தோம் சிவபாபா. உற்ற துணை நீ என்று உணர்ந்தோம் சிவபாபா. முக்தி நெறி அறியாத மூர்கரோடு இணைந்த நம குற்ற துணை நீ என்று உணர்ந்தோம் சிவபாபா. முக்தி நெறி அறியாத மூர்கரோடு இணைந்த நம குற்ற துணை நீ என்று உணர்ந்தோம் சிவபாபா. கற்றுளவர் ஞான கனியனை, கற்றுளவர் ஞான கனியனை நம் புத்தியினால் நினைக்கின்றோம், சக்தியினால் நிறைகின்றோம் உற்ற துணை நீ என்று. கற்றுளவர் ஞான கனியனை நம் புத்தியினால் நினைக்கின்றோம், சக்தியினால் நிறைகின்றோம் உற்ற துணை நீ என்று உணர்ந்தோம் சிவபாபா. பெற்றுள்ள நாம் பெருமையினே குற்றம் ஒன்றும் இல்லானே, பெற்றுள்ள நாம் பெருமையினே குற்றம் ஒன்றும் இல்லானே, உற்ற தேகமும் தனக்கென்றில்லானே, பெற்றுள்ள நாம் பெருமையினே குற்றம் ஒன்றும் இல்லானே, உற்ற தேகமும் தனக்கென்றில்லானே, பற்றொன்றும் இல்லாத பரந்தமனே, பற்றொன்றும் இல்லாத பரந்தமனே, பற்றியே பாவங்கள் கரைத்திடுவோமே, பற்றொன்றும் இல்லாத பரந்தமனே, பற்றியே பாவங்கள் கரைத்திடுவோமே, உற்ற துணை நீ என்று உணர்ந்தோம் சிவபாபா. முக்தி நெறி அறியாத மூர்கரோடு இணைந்த நம குற்ற துணை நீ என்று உணர்ந்தோம் சிவபாபா.